அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்கிற பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமும் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர். அதுலேயுமே பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அது வரைக்கும் உங்களுடைய ஜாதக பலன் யார் சொன்னாலும் அது தப்பாக தான் வரும். அதாவது 30 செகண்ட்லேருந்து 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் வரைக்குமே சில ஜாதகங்களில் அந்த பிறந்த நேரத்தில் பிழை இருக்கிறது. அதை அம்பிளிக்கல் கார்ட் கட் பண்ணக்கூடிய டைமிங்னு சொல்லுவோம். ஸோ அந்த டைமிங்கை நம்ம சரி செய்யும் பொழுது அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ப்ரிடிக்ஷனே தெரியும். அது வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்ப்போம்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்து பார்த்தா ஒரு நிமிஷத்தில் மினிமம் ஒரு 50லேருந்து 60 பேர் பிறப்பாங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு 40 கிலோமீட்டர் ரேடியஸில். அப்படி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இந்த நம்பர் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸை கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ அதுவும் பார்க்கலாம். இன்றைய நாள் பிப்ரவரி 11ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருத் வருடம், தை மாதம் 28ஆம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, துவித்தியை திதி, வளர்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம், பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம் சிதளவு. காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களிடையே எந்த ஒரு வாக்குவாதம் வந்தாலும் ஒரு டீசெண்டாக ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறது, நல்ல காரியங்கள் நிறைய நடக்கிறது, நிறைய நண்பர்களை சந்திப்பது, மிகப்பெரிய உயரமான மனிதர்களை, உயர்ந்த மனிதர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம் இன்றைய நாள் உண்டாகும். நிறைய பேருக்கு நிறைய கிஃப்ட்லாம் கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு 100% வேலை கிடைக்கும். வேலைகள் ஒரு மாற்றம் இருக்கும், வேலைகளில் ஒரு பயணம் இருக்கும், வேலைகளில் அலைச்சல் இருக்கும். சும்மாவே இருந்தாலும் ஏதோ ஒரு வேலையை இழுத்து போட்டுன்னு பண்ணுற மாதிரி வரும். வீட்டில் பெரியவங்களை கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். 100% சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல தெய்வத்தை வந்து வணங்குவீங்க, ஆராதனை பண்ணுவீங்க, திருமஞ்சனம் பண்ணுவீங்க, சாஷ்டாங்கமாக வழிபாடு பண்ணுவீங்க, நிறைய தான தர்மங்கள் செய்வீங்க, நல்ல காரியங்களுக்கு போயிட்டு வருவீங்க. பிரயாணங்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது, மூத்தவங்க கிட்ட எதிர்த்து பேசக்கூடாது, தர்மத்துக்கு மீறிய சிந்தனைகள், கோபதாபங்களை தவிர்க்கணும், மறதியை தவிர்க்கணும். இதை மட்டும் பார்த்தோன்னா போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. ராமபிரான் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய மனுஷால சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். பொதுவாக 7ஆம் இடம்ங்கிறது கலத்தர ஸ்தானமாக இருந்தாலும் நண்பர்கள் வட்டத்தில் ரொம்ப ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் மிக அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். கஷ்டப்படாமல் ஒரு விஷயம் வந்து ஈஸியாக லட்டு சாப்பிட்லாமான்னா உடனே ஓகே லட்டு ரெடி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப யதார்த்தமாக நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பஸ்பம், அதாவது சாம்பல் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழுக்க முழுக்க வேலைகள், ஹை ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு வேலை இதுக்கு மேலே யாரும் பண்ண முடியாது, இதையோட பெஸ்ட்டாக யாரும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைய நாள் இருக்கும். வீட்டில் சும்மாவே இருந்தாலும் ஏதோ ஒரு வேலையில் நீங்கள் இன்வால்வ் ஆகி தான் இருப்பீங்க. நிறைய நல்ல காரியங்களை போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கோவில் குளங்க தரிசனம் பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய டிப்ரெஷனை குறைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். குழந்தை பிராப்தம் ஏற்படும். குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்வது, சுபகாரியங்களை செய்வது, பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்வது, சில பேருக்கு பெரிய பெரிய போஸ்டிங்லாம் கிடைக்கிறது. மகிழ்ச்சிகரமான நிறைய விஷயங்கள் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸ் கொடுக்கும். ஒரே விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் பண்ணுற மாதிரி பல விஷயங்கள் இன்றைய நாள் நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய பிரம்மாண்டமான நாள். யாருக்காகவும் எதுக்காகவும் எதையும் உதாசீனப்படுத்தக்கூடாது. அத்தனை நண்பர்களை பார்ப்பீங்க. பேசிக்கல் நண்பர்கள் மட்டும் கிடையாது, உறவினர்களை நிறைய பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் வருவோம். ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடாச்சலபதி வழிபாடு, பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் வெள்ளை நிறம்.
தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணம் இருக்கும். இளைய சகோதரன் சகோதரி வழியே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து நிவர்த்தி பெறும். நிறைய பேருக்கு நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் நடக்கும். பேசிக்கலாக இந்த ஒரு நாளில் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். ஏன்னா மனசு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய பிரயாணங்கள் இருக்கும். நண்பர்களில் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாலியாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு, அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் பயங்கரமான வெற்றி உண்டு. பண புழக்கம் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். எதிர்பாராத பெனிஃபிட்ஸ் நிறைய இன்றைய நாள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். எதை நீங்கள் எதை ட்ரை பண்ணாலும் உடனடியாக நடக்கக்கூடிய ஒரு அபாரமான ஒரு சூழல் இன்றைய நாள் தென்படுகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை முழுக்க முழுக்க இருக்கும். அலைச்சல் முழுக்க முழுக்க இருக்கும். உடம்பு ஒரு மாதிரி படுத்துகிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பெரிய பாதிப்புல ஒன்றும் கிடையாது. பட் ஸ்டில் ஏதோ ஒன்று சங்கடம், ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக நம்ம வேலைகள் இருந்தால் பெட்டர். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும்பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, அதுவும் கூட இருக்கிறவங்களுக்கு நிறையா செலவு பண்ணுவீங்க. கூட இருக்கக்கூடிய ஆளுடைய அட்வைஸ் கேடுறது, அதே மாதிரி எதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறதோ அதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறது. ஒரு மாதிரி உடம்பு ஒரு மாதிரி அலைச்சல் கொடுக்கறதுனால உடம்புல சோர்வு அதிகமாக இருக்கும். அதனால் படுத்து தூங்கினா போகிறோங்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுக்கறதும் இன்றைய நாள் கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் மனசாந்தியாக இருக்கணும்னா விநாயகர் கோயில் பக்கத்துல இருந்தால் போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். இந்த நாள் பொதுவாக யாருக்கு நல்லா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கலாக கும்பத்துக்கு, துலாத்துக்கு, மிதுனத்துக்கு டாப் கிளாஸாக இருக்குது. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக இருக்குது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் அல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.